Hello friends, first ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோல வந்து நம்ம இந்த நெக் தான் போட்டிருக்கோம், ஃப்ரண்ட் நெக். இப்போ வந்து பேக் நெக் வந்து முடிச்சாச்சு. இப்போ தெளிவா தெரியணுன்றதுக்காக நான் பேக் நெக் போட்டுட்டு வெயிட் பண்றேன். ஏன்னா கை வந்து உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் கிளிப் வந்து கழட்டிடுறேன். எந்த பக்கமும் டேமேஜ் ஆகலை நம்மளுக்கு. நான் வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு பாஸ்கெட் வச்சுக்கிட்டேன், ஃப்ரீயா இருக்கும் அப்படின்றதுனால. ஏன்னா கழட்டி கழட்டி அதை எடுத்து வச்சுக்கணும் இல்லையா, அதனால பாஸ்கெட்ல எடுத்து போட்டுட்டேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி மோட்டிவ்ஸ் மாதிரி நம்ம சின்ன சின்னதா டாட்டு வச்சு இதெல்லாம் வச்சுட்டேன். இது நகர்த்தி தான் போட்டு நான் வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து கை வந்து தெரியணும் எப்படி போடுறீங்க அப்படின்றதுனால இது பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு 2 டேஸ்ல இதை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நான் எல்லா வேலையுமே முடிச்சு 2 டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நீங்க வந்து aari work மட்டும் போடுறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு 1 டேல நீங்க வந்து இங்க காத்து இருந்துச்சுனாக்கா நீங்க வந்து அழகா பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த கிளிப்பை வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் எனக்குன்ட்டு வாங்கிட்டது அதே கிளிப்பு தான் இன்னும் யூஸ் பண்றேன். நான் இன்னும் ஒரு புது கிளிப்புன்றது எடுக்கல, ஓகேங்களா. இப்ப பாத்தீங்கன்னாக்கா நம்ம கிளாத்தை வந்து எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா. நான் ஒரு சின்னதா ஒரு துணி வந்து இங்க அட்டாச் பண்ணிருக்கேன்ல. இப்ப வந்து ஃப்ரண்ட் பேக் வந்து கிளியரா வந்து உங்களுக்கு புரிஞ்சிடுச்சுங்களா. இப்ப நம்ம வந்து போட்டாச்சு. நல்ல ஒரு பிரைடல் நல்லா பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம்னாக்கா கம்பல்சரி வந்து நம்ம நல்லா பண்ணுவோம். நீங்க எல்லாமே நல்லா பண்றீங்க சூப்பரா. பட் இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த கைக்கு வந்து நம்ம இங்க வந்து அட்டாச் பண்ணணும். இப்ப அட்டாச் பண்ணோம்னாக்கா இதை கொஞ்சம் நல்லாவே இங்க விட்டுடணும். நம்ம கைக்கு அட்டாச் பண்றதுக்கு வேற எங்கேயும் துணியை வந்து நம்ம தேடிட்டு இருக்க வேண்டாங்க. நம்ம ஏற்கனவே இது வந்து நல்ல ஒரு யூனிஃபார்ம் கிளாத்துங்க, நல்லா டைட்டா இருக்கும். நம்ம இந்த மாதிரி கிளாத்தை வந்து நீங்க சாய்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு ஈஸியா வந்து இருக்கும். இப்ப வந்து நான் இந்த பக்கத்தை குறிச்சு இந்த பக்கம் தச்சு காட்டுறேன். இப்ப பாத்தீங்கன்னா நான் அதே துணி அந்த பக்கம் இருந்த துணியை இந்த பக்கத்துக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா தச்சுட்டேன். நம்ம வந்து இங்க ஒரு லைன் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு வீடியோல தெரியுதான்றது தெரியல. இந்த லைனுக்கு அப்படியே விட்ட வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். நம்ம கை வந்து ஏற்கனவே மார்க் பண்ணியிருக்கோம். மார்க் பண்ணியிருக்கிறதுனால இப்ப வந்து நம்ம அப்படியே வந்து கிளிப்பு போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்க சாதாரணமா நீங்க நார்மலா போடுங்க, யாருமே தேவை கிடையாது நம்ம போடும்போது கூட.
2 பேர் இருக்கிறீங்கன்னா 2 பேர் போட்டுக்கலாம். பட் யாருமே இல்லைங்க அப்படின்னும் போது நம்மளே வந்து இது வந்து போட்டுக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இது டவுட் இருந்துகிட்டே இருக்கு, எப்படி போடுறோம் அப்படின்ற மாதிரி. பட் வாங்கினவங்க நல்லாவே போடுவீங்க. இது வந்து வாங்காதவங்க, பாக்குறவங்க, வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆரி ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கிறதுனால நிறைய பேர் இதை விட பெரிய சைஸ் ஒரு சிலர் கேக்குறீங்க. ஏன் வாட்ஸ்அப்ல தான் கேக்குறீங்க, நிறைய வாட்ஸ்அப் கால் பண்றீங்க. இந்த பெரிய சைஸ் பண்றதுல வந்து ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பட் வந்து அது இடம் வந்து நம்மளுக்கு போதுமான அளவு இடம் வேணும். அதை போட்டுட்டோம்னா இப்போ இது 2 நாள் இருக்கணும்னாக்கா நம்ம வீட்டுல வந்து ஒரு ஓரமா போட்டுட்டு அது மேல ஒரு கிளாத் வந்து மூடி வச்சிடலாம். ஏன்னா வந்து தூசு அந்த மாதிரி எல்லாம் விழாம நம்மளுக்கு அழுக்காகாம இருக்கும். பட் பெரிய சைஸ் பண்ணும் போது எனக்கு கொரியர் அனுப்புறதுக்கும் கஷ்டமா இருக்கும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இடம் இல்லாததுனால நிறைய பேர் வந்து நம்ம எல்லாமே இப்போ அப்பார்ட்மெண்ட்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அது போட முடியாத வாய்ப்பு கம்மியா இருக்கிறதுனாலதான் இது வந்து கரெக்டா இருக்குமே அப்படின்ற ஒரு சாய்ஸ்ல தான் இதை பண்ணியிருக்கேன். இது வந்து கரெக்டா தான் இருக்கு. இப்போ பாருங்க, ஈஸியா தான் நான் போட்டுட்டேன். நிறைய பேர் வந்து ஆரி ஒர்க் ப்ரொஃபஷனலா போடுறவங்க வந்து இது வாங்கியிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க அப்படின்ற மாதிரிதான் வந்து ஜென்ஸுங்களே வாங்கியிருக்காங்க. ஏன்னு கேட்டாக்கா அவங்களுக்கு வந்து இது கம்ஃபர்டபுளா இருக்கு. கயிறு கட்டி அவங்க சீக்கிரமா தான் கட்டிடுவாங்க. ஜென்ஸ் வந்து பெரும்பாலும் சீக்கிரமா தான் கட்டுவாங்க. இருந்தாலுமே இது வந்து இந்த இடத்துல நான் போடலை, ஏன்னா இந்த இடத்துல நம்ம இழுத்து போடுற மாதிரி இருக்கும். பட் இந்த இடத்த வந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த இடத்துல வருது அப்படின்னா இந்த ஒரு துணி மாதிரி போட்டுருங்க. 4 துணி ஒரு பிளவுஸை மடிச்சு 4 போடுவீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி போட்டுட்டு அதை பிறகு கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து உடையாது. இப்ப நான் கொஞ்சம் வலிச்சு போடுறேன். பட் இங்க அந்த அளவுக்கு நான் வலிக்க மாட்டேன், அந்த பக்கம் இழுத்து வலிச்சுக்குவேன். ஏன்னா அந்த பக்கம் தான் நமக்கு டைட் தேவை. எந்த பக்கம் டைட் வேணுமோ அந்த பக்கம் டைட் இருந்தா மட்டும் போதுங்க. நிறைய பேர் கேட்கற ஒரே கேள்வி, டைட்டா இருக்குமா? இதை போட்டு காமிக்கிறேன் இல்லைங்களா, டைட்டா தானே இருக்கு. நான் அந்த பக்கம் போட்டுடுறேன். இது வந்து பாத்தீங்கன்னா அது சின்ன கடை தாங்க, 10க்கு 10 கூட கம்மி தான் இருக்கும். பட் அதுலயே வந்து நாங்க ஒரு பெரிய மிஷின் 2 போட்டிருக்கோம், ஓவர்லாக் மிஷின் போட்டிருக்கோம், பெரிய கட்டிங் டேபிள் போட்டிருக்கோம். பட் இது ஒண்ணே ஒண்ணு இந்த கடையில மாத்திரம் எப்பயும் இருக்கணுன்றதுக்காக இந்த இதை வந்து போட்டிருக்கேன்.
இது வேணும்னா நம்ம வந்து போட்டுக்கலாம். ஒர்க் முடிஞ்சிட்டோம்னா கழட்டி ஒரு ஆணி அடிச்சிருக்கேன் இதுக்குன்னு. இந்த ஆணியில எடுத்து மாட்டிடுவோம். இப்ப பாருங்க, டைட் பண்றேன். இந்த பக்கம் நம்மளுக்கு டைட் தேவைன்றது இந்த பக்கம் தான் டைட் வேணும். ரொம்ப லைட் கலருங்க இது. இதோட சாரி வந்து ஒரு மாதிரி எல்லோயிஷ் கலர்ல சாரி. 8000 சம்திங் சாரி இது. ரொம்ப எலகண்ட் கலரு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஓரளவுக்கு எல்லா கிளிப்பும் போட்டுட்டேன். இப்போ இந்த பக்கம் டைட் வேணும் இல்லையா, இப்போ பாருங்க. ஏன்னா இந்த பக்கம் நம்மளுக்கு வந்து நம்ம அட்டாச் பண்ண கிளாத்து நம்ம எவ்வளவு நாளும் வச்சுக்கலாம், இழுத்துக்கலாம். ஓகேங்களா? பாருங்க, எவ்வளவு துணியை நீங்க வந்து இழுக்க முடியுமோ, உங்க கையில இருக்கிற ப்ரெஷர் எவ்வளவு வந்து நீங்க இழுத்துக்க முடியுமோ அவ்வளவு அளவுக்கு பாருங்க போதாது போதும் இல்லைங்களா? இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு டைட் இருந்தாக்கா தாராளமா நம்ம இந்த இது வந்து போடலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா காட்டு எல்லாமே வந்து இப்போ அவைலபிள்ல இருக்கு. அந்த வீடியோ வரும் உங்களுக்கு அடுத்த வீடியோல. எல்லாமே வந்து இறங்கிருக்கு. யாருக்கு வேணுமோ அவங்க வந்து சீக்கிரமா ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து சேஃபா வந்து கொரியர்ல தாங்க அனுப்புவோம், எந்த ஊருக்கா இருந்தாலும். வெளிநாட்டுலயும் கேக்குறீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கொரியர் வந்து அதிகமா ஆகுவாங்க. ஏன்னு கேட்டா இது வந்து ஒண்ணு ஷிப்பிங்ல வரும், இல்லைன்னா இங்க நல்ல மழைங்க, இடி இடிக்குது. பாத்தீங்கன்னா இவ்வளவு டைட்ல அழகா வந்து நம்ம இப்ப இந்த பக்கம் கூட உங்களுக்கு வேணும்னா நீங்க டைட் பண்ணிக்கலாம், இழுத்து வேண்டாம்னு சொல்லல. பட் நம்மளுக்கு தேவையில்லை இல்லையா, இது கரெக்டா இருந்தா போதும் இல்லையா, அதனால அந்த பக்கம் எல்லாம் நம்ம வந்து போட வேண்டியது இருக்காது. இதை நான் போட்டுட்டு ஒரு கை போட்டுட்டு ரெண்டாவது கை போடும்போது உங்களுக்கு வந்து இப்ப பாத்தீங்கன்னாக்கா கை போட்டாச்சு, ரெண்டு கை. இப்போ வந்து நான் வந்து கழட்டிடுறேன். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நிறைய போடுறதுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கார்ட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குங்க. யார் வேணும்னாலும் 1 வீக்குள்ள புக்கிங் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து முடிஞ்சிடும்.
இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாக்கா அப்படியே ஒரு லைக் பண்ணிருங்க. நீங்க லைக் பண்றது தான் நம்மளுக்கு வந்து அடுத்த அடுத்த வீடியோ வந்து வரத்துக்கான எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you.
முயல் மயில் குயில்கள் காணும் வெண்ணிலா வானோடு தீட்டி வைத்ததா தரை இறங்கி வந்து ஆடுகின்றது.